அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு தான். முன்னோர்கள் செய்த பாவம் எத்தனை தலைமுறையை பாதிக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஒருவர் செய்த பாவ புண்ணியம் தான் அவரது கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. பாவம் அதிகமாக செய்திருந்தால் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அனுபவிக்க நேரிடும். அதுவே வந்து புண்ணியங்கள் அதிகமாக செய்திருந்தால் சுகபோக வாழ்க்கை அனுபவித்து நல்ல ஒரு சகல சௌபாகியத்துடன் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை அமையும். இந்த நிலையில் இத்தகைய பாவ புண்ணிய கணக்கு ஒரு பிறவியில் முடியாமல் தொடர்வதால் அது பல தலைமுறைக்கும் தொடர்ந்து செல்கிறது. அதையடுத்து முன்னோர்கள் செய்த பாவம் எத்தனை தலைமுறையை பாதிக்கும் ஏற்படுத்தும் என்பதையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னென்ன பாவங்கள்லாம் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, பாவங்கள் பல வகைகள் இருக்குது. அதில் சில பாவங்கள் தலைமுறையே இல்லாமல் செய்துவிடும். அதில் ஒன்று கோயில் சொத்து, இறைவன் சொத்து போன்றவற்றை கொள்ளையிடுதல். மற்றொன்று நியாயமற்ற கந்து வட்டிக்கு பணத்தை கொடுத்து அநியாயமாக வட்டி பணத்தை வாங்கி மக்களை கசக்கி பிழிதல். அடுத்தது மேற்கண்ட இரு பாவங்களையும் செய்பவர்களுக்கு தலைமுறை இருக்காது. அதாவது தலைமுறை தலைமுறையாக பாவம் தொடரும் என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. இந்த இரு பாவங்கள் செய்பவர்களுக்கு தலைமுறையே இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழு தலைமுறைக்கும் பாவங்கள் தொடருன்றதில் என்னென்ன பாவங்கள் வருதுன்னா, புராணங்கள் மற்றும் சாஸ்திர அடிப்படையில் சில பாவங்கள் ஏழு தலைமுறை வரை மிக மிக வலிமையான சந்ததிகளை தொடரும். அந்த பாவங்கள் என்னன்னு பார்த்திங்கன்னா, புனித நீர்நிலைகளில் அசுத்தம் செய்தல், அநியாயமாக மரங்களை வெட்டுதல், அநியாயமாக எந்த வகையிலாவது பெண்களை கண்ணீர் சிந்த வைத்தல். இதில் தாய், தமக்கை, அப்பாவி பெண்கள், விதவை பெண்கள், அபலை பெண்கள், மகள் என அனைத்து தரப்பினரும் அடங்குவர். பிறர் பொருளை கொள்ளையிடுதல், பிறருக்கு கேடு விளையும் என தெரிந்தும் பொய் சொல்லுதல், பொய் சாட்சி சொல்லி அப்பாவிகளுக்கு தண்டனை வாங்கி தருதல், இறைவனை நிந்தித்தல் அல்லது பிரகசித்தல், சாப்பிடும் பொருட்களில் கலப்படம் செய்தல், மது அருந்துதல், மதுபானங்களை அதிக காசு வரும் என்று விற்றல், சீட்டாடுவது, சூது விளையாடுவது, உணவு தானியங்கள் அல்லது சாப்பிடும் பொருட்களை வீணடித்தல், பொறாமை, பகட்டு, தற்பெருமை, பேராசை, பெருந்தீனி தின்னுதல், அடங்காத காமம், பிறர் பொருளை இச்சித்தல், சோம்பல், நம்பியவர்களுக்கு துரோகம் செய்தல், கொலை செய்தல். மேற்கண்ட பாவங்கள் சந்ததிகளை விடாமல் துரத்தும். இவை ஏழு தலைமுறை வரையிலும் தொடர்ந்து இறுதியில் ஏழாவது தலைமுறையை தர்மமே கொன்று இம்மண்ணில் இல்லாதபடி செய்துவிடும். அடுத்தது சம்பாதிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டியது செல்வம், பணம், பொன், மனை போன்றவை அல்ல, புண்ணியங்களே மட்டுமே. நாம் சம்பாதிக்கும் சொத்துக்கள் அழியக்கூடியவை, கைமாறக்கூடியவை, திருடப்படக்கூடியவை. புண்ணியங்கள் அழியாதவை, தலைமுறைகளை தாண்டி பின் தொடர்ந்து செல்லும். ஒரு மனிதன் வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டியவற்றில் முதன்மையான ஒன்று புண்ணியங்களே மட்டுமே. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்து அடுத்தவங்களுக்கு நல்லது நினச்சி நம்ம புண்ணியங்களை சேர்க்கறது தான் பின்னாடி நமக்குமே சரி, நம்மளுடைய சந்ததிக்குமே சரி, புண்ணியங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு கஷ்ட நேரங்களில் கை கொடுக்கும். கண்டிப்பாக எல்லாருமே புண்ணியத்தை சேர்க்கறது தான் பிரதானமான ஒரு நோக்கமாக வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தாண்டி போகணும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.